தமிழ்ல லவ் டுடே, ரெட்டஜட வயசு, தேடினேன் வந்தது, பிரியம் அப்படின்னு தொடர்ந்து பல முன்னணி நடிகர்கள் கூட இணைந்து நடிச்சவங்க தான் மந்த்ரா. இவங்க தெலுங்குல மகேஷ் பாபு நடிப்புல உருவான நிஜம் படத்துல எதிர்மறையான கதாபாத்திரத்துல நடிச்சு ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்தாங்க. இது பத்தி சமீபத்திய பேட்டி ஒண்ணுல நடிகை மந்த்ரா பேசியிருக்காங்க. இது பத்தி அவங்க பேசும்போது, நான் நிஜம் படப்பிடிப்பு தளத்துக்கு போன முதல் நாளே எனக்கு விருப்பமில்லாத காட்சியில நடிக்க இயக்குனர் தேஜா சொன்னாரு. அந்த காட்சி இருக்கு அப்படின்னு அவர் என்கிட்ட அதுக்கு முன்னாடி சொல்லவே இல்ல. இந்த படத்துல நடிச்சா என் வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்னு உணர்ந்தேன். ஆனா இயக்குனர் என்ன நடிக்கணும் அப்படின்னு அதுக்கு வற்புறுத்தினாரு. அதனால நான் விருப்பமே இல்லாம நடிச்சேன். டப்பிங்கின் போது இயக்குனர் தேஜா எனக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டாரு. இருப்பினும் நான் அவரை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். நான் எந்த இயக்குனரை மறக்க விரும்புறேன் அப்படின்னு கேட்டா தேஜாவின் பெயரை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.